துரோகங்கள்ல இன்னொரு பகுதி என்ன தெரியுமா? சிலரை நம்பி சிலருடைய முன்னேற்றங்கள் அடகு வைக்கப்பட்டிருக்கும். சிலரை நம்பி சிலருடைய முன்னேற்றங்கள் அடகு வைக்கப்பட்டிருக்கும். அவைகள் எல்லாத்தையும் கடைசி நிமிஷத்துல எல்லாத்தையும் ஒட்டச்சு தூக்கி போட்டுருவான். கடைசி நிமிடத்துல எல்லாத்தையும் தூக்கி போட்டுருவாங்க. இது வந்து நிறைய விஷயங்கள் நடக்கும். சும்மா ஒரு வாக்குண்டு அழிச்சு விடுறது, நீங்க தைரியமா இறங்குங்கன்றது. தொழிலையோ ஒரு படிப்புலையோ சரி வாக்கு அழிச்சிட்டார், நல்ல நம்பிக்கையானால் அவர்கிட்ட எல்லாம் ஓகே, இவர் இறங்குறாரு. இறங்கி அவரோட சொத்தை விற்று அதை செஞ்சு பிஸ்னஸுக்கெல்லாம் எல்லாம் போட்டுட்டு அந்த நாளில் போய் இறங்குவார். அந்த சொன்ன மாதிரி அது அப்போ சொன்னதுதான் இப்போ நம்மளுக்கு ஒரு சரிப்பட்டு வார மாதிரி இல்லைன்னு சிம்பிளாக என்ன செஞ்சிருவாங்க, முடிச்சிருவான். முடிச்சா இவன் நிற்கிற இடம் இருக்குதானே, இந்த இடம் வந்து அவன் ஏற்கனவே இருந்ததை விட என்னது மிக கேவலமான ஒரு இடம், மிக பணிந்த ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்கிறான். வீடை வித்திருப்பான், கணக்கிட்டா சொத்துக்கெல்லாம் வித்து இறமிக்கிப்பான். ஒரு ஏதாவது ஒன்றுல போட்டு முன்னேறணும். அவர் சொன்ன வாக்கை நம்பி அது ஒன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதாவது மிக மோசமான பாவங்களில் ஒன்றுதான் அன் துஹத்தித அஹாக்க, உன் சகோதரனோடு நீ பேசுவது, வஹுவ லக முஸத்திக் வ அன்த லஹு காதிப், வஹுவ லக முஸத்திக் வ அன்த லஹு காதிப், அவன் உன்னை உண்மைப்படுத்திக் கொண்டிருக்கிற நிலையில் நீ பொய்யனாக இருப்பது மிகப்பெரிய மோசடியில உண்டு. ஏன் அவனே உண்மை, நீ பேசுறதெல்லாம் உண்மையை நினைச்சு நம்பிக்கை கண்டிக்கிறான், ஆனா நீ என்ன செய்றாய், பொய்ய தைரியமா பேசுற. இதுல இன்னொரு பகுதியும் உண்டு. அதாவது இன்றைக்கு இந்த இந்த அமானிதத்தை யாருமே கணக்கெடுக்கிறது இல்லை. பெரிய பெரிய மேட்டர்கள் எல்லாம் சர்வ சாதாரணமாக பேசிக்கிட்டிருக்கிறான். ஒருத்தன் வந்து கேட்கிறான், நமக்கு வந்து ஹார்ட்ல ஒரு பிரச்சனை உண்டு, அப்படியா அது நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா அப்படியே தட தட தடன்னு ஒரு பத்து கைடை கொடுத்துட்றான். பேப்பர்ல வாய்ச்சது, இன்டர்நெட்ல வந்தது, பேஸ்புக்ல வந்ததெல்லாம் கொடுத்துட்றான். ஆனா உங்களுடைய அறிவையும் உங்களுடைய தரத்தை வச்சு அவன் என்ன நினைக்கிறான்டா, நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம்தான் அப்படின்னு நினைக்கிறான். நாளைக்கு அவன் வாழ்க்கையை அழிக்கக்கூடிய சப்ஜெக்ட் அதை என்ன செய்யுது, மாறுது. மிகப்பெரிய துரோகம் இது. என்னது மிகப்பெரிய துரோகம்? ஜஹல், அதாவது அறியாமை மூலம் ஒரு சமுதாயத்தை என்ன செய்யறது. அல் முஸ்தஷாரு முஅ்தமன், ஆலோசனை கேட்கப்படுகின்றவர் அமானிதம் ஒப்படைக்கப்பட்டவர். நாங்கள் சொல்லலாம், ஆலோசனை கேட்கப்படுகின்றவர் அமானிதம் ஒப்படை. உனக்கு உன் துறையாது, உண்ட தகசுதா, உண்ட குடும்பத்துக்கு நீ இதை அப்ளை பண்ணுவியா? இப்படி பிரச்சனை வந்தா உன்ன மனைவிக்கு உண்ட பிள்ளைக்கு அதை அப்ளை பண்ணுவியா? இந்த பேப்பர்ல வந்ததை வச்சு தான் நீ செயல்படுவியா, வேற ஏதாவது செய்வியா? அப்ப அதை இன்னொருத்தருக்கு நீ சொல்லி கண்டிக்கிற அவன் பெரிய ஆலோசனை நினைச்சு போறான். சின்ன விஷயம் மாதிரி பேசிடுறது. உண்ட தகசுசா, அது உண்ட துறையா? சாதாரணமா நம்ம ஒரு விஷயத்துக்கு பேசிட்டு இருக்கிற வேற, ஒருத்தன் ஆலோசனை உன்ட்ட கேட்கிறான். கேட்கிற நேரத்துல எல்லாருக்கும் முந்தி நம்ம ஒரு தீர்ப்பை சொல்லி அவ அதை நம்பி அவனோட வாழ்க்கை கெட்டு போகுமாக இருந்தால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, ஒரு சஹாபி அவர் தலை வெடிச்சு ரத்தம் வந்துட்டு, அப்ப அவரை வந்து என்ன செய்யறாங்க, இப்ப அவர் கடமையான குளிப்பில் இருக்கிறார், நான் இப்ப என்ன செய்யறேன்னு அவர்கிட்ட கேட்கிறாங்க. சா அவர் சாப்பிட்டார், குளிச்சு தான் நானும் வேற வழி இல்லைன்ட்டாங்க. அவர் குளிச்சிட்டார். குளிச்சா என்ன, தலையில வெடிப்பட்டு அவர் மவுத் ஆகிட்டார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட கொண்டு வராங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதாவது கத்தல் தும் சாஹிபக்கும், தோழரை கொன்று விட்டீர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னமா ஷிஃபா உல் ஐ அஸ்-சுஆல், அதாவது அறியாமைக்குரிய மருந்து வந்து கேட்கிறது. இப்படி ஒரு வேலையை நீங்க என்ன செஞ்சிட்டீங்க செஞ்சிட்டீங்களே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கத்தல் தும் கொன்று விட்டீர்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னதை பார்க்கிறோம். உண்மையிலேயே அவர்கள் தவறு தான் விட்டாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் கொலையோட என்ன செஞ்சாங்க, அதை சம்பந்தப்படுத்தின ஏன் கேட்கல, விளக்கம் கேட்கல, ஒரு மரணத்துக்கான ஒரு நிலைமை என்ன செஞ்சது ஆகுவதை பார்க்கிறோம். இது ஒரு மிக முக்கியமான ஒரு பகுதி. நினைச்ச மாதிரி வாயில வாரத்தை என்ன செய்யறது, சொல்லி விடுறது. இதே மாதிரி ஒரு பகுதி தான் இந்த வாக்குகள். வாக்குகளை நம்பி எத்தனையோ பேர் பிள்ளைகளை கொண்டு போய் என்ன செய்வாங்க தெரியுமா, உங்களோட பிள்ளைய நீங்க வைத்தியத்துறையில படிக்க வைங்க, சமுதாயத்துக்கு டாக்டர்ஸ் மார்த்தே வேண்டி இறக்கி விட்டுருவாங்க. விளங்கிட்டா? அவர் வந்து ஒரு மாய வீட்டை கிட்ட வித்து ஒரு பத்து லட்சம் ரெடி பண்ணிருப்பாரு. ஏதாவது இன்னொரு பதினஞ்சு பதினஞ்சு லட்சம் ஒன்று நீ என்ன சொல்லணும், எனக்கு அந்த அளவுக்கான வசதி இல்லை, அல்லாஹ் உன்னைய குற்றமே பிடிக்க மாட்டான், அந்த அளவுக்கான வசதி இல்லை, நீங்க பார்த்து என்ன செய்யுங்க, ஒரு முயற்சி எடுங்கன்னு சொல்லலாம், ஒரு ஆர்வம் ஊட்டலாம். ஒன்னும் யோசிக்காதீங்கன்றது, ஒன்னும் யோசிக்காதீங்கன்னு அவனுக்கு யோசிக்கிறதுக்கு மாதிரி எதுவும் இல்லைன்னா பரவாயில்ல. ஒன்னும் யோசிக்காதீங்கன்னு நடக்கடல்ல இறக்கி விட்டுட்டு இன்னமும் ஒன்னும் யோசிக்காத எப்படிடா நான் யோசிக்காம இருக்கிறது, ஆ ஒன்னும் யோசிக்காதீங்க இறங்கி ஊட்ட வித்து அதை வித்து நடுவு நம்மளோட சிச்சுவேஷன் மிச்சம் மோசமாகிக்குது அப்படின்னு இடையில கைவிட்டால் அவனுடைய லைஃப், அவன் படி புள்ள வந்து வைத்தியத்துறையில படிக்கிறது ரெண்டாவது, அவனோட லைஃப் எப்படிக்கும், அவனோட சொந்த வீடு திருப்பி என்ன செய்யாது, அவனுக்கு வர முடியாத ஒரு நிலைமையில இருக்கு. இப்படி துரோகம் இந்த சமுதாயத்துல நடக்கலையா, எடுத்து சும்மா ஒரு வசனத்துக்கு போட்டுடுறது, அல்லது எல்லாருக்கும் முன்கால கேட்கறதுக்கான ஒரு வாக்கு அழிச்சு விடுறது. திடீர்னு ஏதாவது பப்ளிக்கான ஒரு நிகழ்ச்சி வச்சா வாக்கை பார்க்கணுமே, நினைட்டா பப்ளிக் நான் ரெடி ஆகிக்கிறேன், அதுக்கு என்ன வாக்கெல்லாம் அழிச்சு விடுறது, தனியே போனோன்னே எங்களுக்கு வேறு வேலை இல்லையான்னு கேட்கறது. விளங்கிட்டா? எவ்வளோ பிரச்சனை நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கிறோம், எதுக்கா இப்போ வேலை, நான் புறவு விசாரிச்சு பார்த்தேன் அதுல ஒரு பொய்யன் வேற என்ன செய்யறேன் சொல்லிக்கிறேன். இஸ்லாம் வந்து என்ற அளவுக்கும் வாக்கு அளிக்காம இருக்கு. விளங்கிட்டா? துரோகங்கள் நம்ம செய்ய வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. இல்லையா உடனே எக்ஸ்கியூஸ் கேட்டுருங்க, அது ஏதோ ஒரு எக்ஸ்கியூஸ் கேட்டுருங்க. இந்த மாதிரி ஏதாவது என்ன செய்யலாம் செய்யலாம். ஆனால் இந்த மாதிரி நம்ப வைத்து எத்தனையோ பேருடைய கழுத்தறுக்கக்கூடியவர்களை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். இஸ்லாமிய வரலாறும் கூட, கடைசியாக சொல்லி முடித்துக்கொள்ளும் சகோதரர்களே, இஸ்லாமிய வரலாறும் கூட ஒருவருடைய துரோகம் போதும் ஒரு மனிதனுடைய டோட்டல் லைஃபும் அட்டிப்பட்டு சுக்குநூறாகுவதற்கு. ஒரு சின்ன துரோகம் போதும், நமக்கு தெரியாது, ஒரு சின்ன துரோகம் போகும் ஒரு குடும்ப வாழ்க்கை நாசமாகுவதற்கு, ஒருவனுடைய மான மரியாதை ஸ்பாயில் ஆகுவதற்கு ஒருவனுடைய துரோகம் போதும். எத்தனையோ பேர் நம்பி சாதாரணமா பேசியிருப்பாங்க, அந்த வார்த்தையை அப்படியே மோடிஃபை பண்ணி வேற மாதிரி கொண்டு போய் என்ன செய்வாங்க சேர்ப்பாங்க. கடைசியில மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இவர் அவரோட நெருக்கமா பழகினவர் தானே, அப்ப இவர் சொல்றது உண்மைதான், இவர் சொல்றது உண்மைதான் மக்கள் உண்மைப்படுத்துறாங்க. கடைசியில் இவருடைய நிலை என்ன தெரியுமா, அதை விளங்கப்படுத்த வழி இல்லாம தடுமாறிக்கின்றிருப்பார்.
நான் அப்படி சொல்லலை, அவர் தான் சொல்றாரு, எப்படி நீங்க சொல்லலைன்னு சொல்லுவீங்கன்னா இவர் நிலைமை என்ன? எதுவுமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கான துரோகங்கள் உருவாக்கிறாங்க. இஸ்லாமிய வரலாற்றில் ஏற்பட்ட பிரிவுகளுக்கெல்லாம் என்ன, அதாவது ஒரு ஒத்தனுடைய அப்துல்லா இப்னு சபான்ற ஒருவனுடைய துரோகத்தை நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ் காலத்துல முனாஃபிக்களோடு ஏற்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் ஒரு உபை இப்னு சலூல் ஒத்தனுடைய துரோகத்தை என்ன செய்யறோம் நம்ம பார்க்கிறோம். உமர் ரலியல்லாஹுடைய கொலைக்கு பின்கால ஒரே ஒத்தனுடைய துரோகம் அபூ உலுவா ஃபைருஸ் இப்னு முல்ஜிமுடைய துரோகத்தை என்ன செய்யறோம் பார்க்கிறோம். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அலி ரலியல்லாஹு அன்ஹுக்கு பின்கால இருக்கிறதெல்லாம் என்ன, அப்துல்லா இப்னு சபாவுடைய துரோகத்தை பார்க்கிறோம். ஏன் அப்பாசிய கிலாஃபத், அப்பாசிய கிலாஃபத் அல் முஸ்தாசிம் பில்லா முஹம்மது தாஹிர், அதாவது அப்பாசிய கிலாஃபத்துடைய டோட்டல் வீழ்ச்சி அடைந்து லட்சோப லட்ச மக்கள் கொலை செய்யப்படுவதற்கு ஒரே ஒருவருடைய துரோகம் காரணம் இப்னுல் அல்கமி என்ற அமைச்சர் தான். இப்னுல் அல்கமி என்ற அமைச்சர் தான் டோட்டல் சமுதாயமும் கீழே போய் விழுவதற்கு காரணம். ஒருத்தருடைய துரோகம் எவ்வளவு பெரிய மோசடி. அந்த டோட்டல் சமுதாயம் கீழே விழுந்து கடைசியில ஹலீஃபா கொண்டு வரப்பட்டு வெட்டப்பட்டார். அப்படி நிலைமைக்கு அவன் கொண்டு வந்தான். ஆனா அதை செஞ்ச ஹோலாக்கோ, அதை செஞ்ச இப்னுல் அல்கமியா அலச்சியாக்காரன் அலச்சி ஹோலாக்கா என்ன சொன்னான் தெரியுமா? இவர் தான் சப்போர்ட்டா இருந்தது. டோட்டல் துரோகத்துக்கு சப்போர்ட்டா இருந்தவர் யாரு? இந்த இப்னுல் அல்கமி என்ற ஷியா. அவருக்கு அழைச்சி யாரு? ஹோலாக்கா என்ன சொன்னான் தெரியுமா? அவன் தான் அதை அழிச்சது, செங்கிஸ்கானுடைய மகன். அவன் சொல்றான் எல்லாத்தையும் முடிச்சுட்டு இப்ப இவர் அமைச்சர் பதவி எதிர்பார்க்கிறார். யார்கிட்ட? ஹோலாக்காட்ட. எல்லாம் முடிச்சாச்சு. சொந்த தலைவனுக்கு துரோகம் செஞ்ச நீ, கடைசி சொன்னான், சொந்த தலைவனுக்கு துரோகம் செஞ்ச உனக்கு நான் என்ன பதவி தரது? உனக்குரிய ஒரே முடிவு மரண தண்டனை தானே. மரண தண்டனை கொடுத்தான். துரோகத்துடைய இறுதி நிலை. ஏன்னா தாத்தாரியர்கள் புத்தியோடு இருந்தாங்க. தாத்தாரியர்கள் கிறிஸ்தவன் கடிதம் எழுதுனான், முஸ்லிம்கள் அடிக்க நான் உதவி செய்யறோம், ஒன்னையும் சேர்த்தா அடிப்பேன். அவனுக்கு கடிதம் என்ன? எங்க துரோகம் நம்ம நேரம் அடிச்சுட்டு போறதுதான். விளங்கிட்டா? இந்த மாதிரி ஒரு குரூப் அவங்க என்ன செஞ்சாங்க? அல்லாஹ் நேர் வழியை கொடுத்து விட்டான். அல்லாஹ் தாலா நாளை முகலாயர்களாக மாறினது யாரு? இதனால பரக்கத் கான் என்று சொல்லக்கூடிய நல்லவர்கள் உருவாகினது. எல்லாவற்றுக்கும் மேல நேர போனது. எனவே அன்புள்ள சகோதரர்களே, துரோகம் தான் வரலாற்றை முடிச்சு. அப்துல் ஹமீத் உஸ்மானிய ஹலீஃபா கடைசி கால பகுதியில் அவரை வந்து எல்லா வகையிலையும் அசைச்சு பார்த்தாங்க. பலஸ்தீனுக்கு கொண்டு போய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல ஆயிரத்தி தொள்ளாயிரங்கள்ல யாரை கொண்டு போய் சேர்க்க, பலஸ்தீனுக்கு கொண்டு போய் முஹாஜிர்களாக இந்த யூதர்களை சேர்ப்பதற்கு எல்லாமெல்லாம் செஞ்சு செஞ்சு பார்த்தார். அவர் என்ன சொன்னாருன்னா, இஸ்லாமிய ஹிலாஃபத் வீழ்ச்சி அடைந்த பின்னால் நீங்க யூதர்களை தாராளமா கொண்டு போய் என்ன செய்யுங்க, வச்சுக்கோங்க. அம்மா அன ஹை ஃபலா, நான் உயிரோட இருக்கிற நேரத்தில் இது என்ன செய்யாது, நடக்காது என்று கடிதம் எழுதினார். துரோகம் இழைக்க நினைச்சிருந்திருக்க டோட்டலாக என்ன செஞ்சிருக்கும், டோட்டல் பலஸ்தீனும் என்ன செஞ்சிருக்கும், அந்த மக்களுடைய கையில போய் அநியாயமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் அப்துல் ஹமீத் தானி செஞ்ச அந்த வஃபா, அந்த நேர்மை, வாய்மை அந்த சமுதாயத்தை என்ன செஞ்சது, காப்பாற்றி இதை பார்க்கிறோம். அதனால உஸ்மானிய கிலாஃபத்துடைய மிகப்பெரிய சிறப்பம்சமே என்ன தெரியுமா? வஃபா. இந்த சமுதாயத்துக்கு அவர்கள் செய்த வாய்மை. உஸ்மானிய கிலாஃபத்தில் பல விஷயங்கள் இருக்குது. ஆனால் ஒரு நாள் இந்த இஸ்லாமிய சமுதாயத்தை என்ன செய்யல, அவர்கள் தாரை வாக்கல.
போய் தாரை வாய்க்கல. பிழைகள் நிறைய இருந்தன, ஆனா தாரை வார்க்கவில்லை. கிறிஸ்தவர்களுக்கோ தாத்தாரியர்களுக்கோ வேறு வேறு யாருக்கோ யாருக்குமே என்ன செய்யல, அவர்கள் தாரை வாய்க்காத ஒரு சமுதாயமாக இருந்தார்கள். ஆனால் இன்றைய டோட்டல் இஸ்லாமிய சமுதாயத்துடைய வீழ்ச்சிக்கு என்ன காரணம் சொல்லுங்க? துரோகம். ஒரு அமைச்சரை நம்பேலுமா இருக்குதா? ஒரு சாதாரண ஒரு மந்திரியை நம்பேலுமா இருக்குதா? ஒரு ஆட்சியாளர் நம்பேலுமா இருக்குதா? துரோகத்துக்கு மேல நம்பிக்கை மோசடிக்கு மேல நடந்து கொண்டிருப்பதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதனால் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாளை மறுமையிலே ஒரு இந்த உலகத்தில் ஒரு மனிதனுக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்டு அதற்கு மோசடி செய்த நிலையில் மறுமையில் வருவான் என்றால் அவனுக்கு சொர்க்கத்தை அல்லாஹ் ஹராமாக்கி விட்டான். அல்லாஹ் அவனுக்கு சொர்க்கத்தை ஹராமாக்கி விட்டான் சொன்னார்கள். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இயன்ற அளவுக்கு நமக்கு பிடிக்கலையா ஒதுங்கிக் கொள்ளணும், பிடிக்கலையா ஒதுங்கிக் கொள்ளணும். துரோகம் என்ற ஒரு மோசமான வடிவத்தை என்ன செஞ்சிடக்கூடாது, என்றைக்கும் நம்ம உருவாக்கி பிடிக்கலையா நம்ம ஒதுங்கிக் கொள்ள வேண்டும். ஒதுங்கிக் கொள்கின்ற ஒரு பண்பாட்டை தான் நம்ம என்ன செய்யணும், உருவாக்கி கொள்ள வேண்டும். தவிர துரோகம் செய்து பழி வாங்கி எதிரியான பின்னாலும் கூட அவனுடைய வீழ்ச்சியை நினைச்சு என்ன செய்யக்கூடாது, மகிழ்ச்சி அடைச்சு சந்தோஷம் அடைகின்ற ஒரு சமுதாயமாக நாங்கள் இருக்கக்கூடாது.